நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கட. ஏய் என்ன?
நீ தானே எத்துக்கா சொன்ன. ஓ ஓ ஓ தீ பண்ணுமா. ஓ ப்ளீஸ், ஓ வேணா வேணா ப்ளீஸ். வேணா அம்மா அடியாரா எப்பா வேணா வேணா.
அதனால எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சாரிம்மா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுமா.
தெரியல கேளு.
சாரி, லேட் ஆகும்னு விட்டேன்.
அதனால ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்கேன், என்
ஓ my God, வச்சுக்க சொன்னியம்மா.
வச்சுக்கன்னா என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்ற.
உதாரணமா
ஏய் ரொம்ப போயிட்டு இருக்காங்க உம்மா தாலி அறப்பேன்.
அத்தரு சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல. வந்து நான் வேணான்னு சொல்ல.
நான் அதை சொல்லல. இப்போ எடுத்துக்காட்டுன்னா ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நான் இருக்கிறேன்னா என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுங்க.
நான் இருக்கிறேன், காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆமா ஆமா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கணும்னு கடன்.
ஆ வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத. அந்த கடவுள் தரல, இந்த கடவுள் பேசாத, வேண்டிக்கோ. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்கறதுக்கு லேட் ஆகும், நான் விட்டேனே கடவுள்.
சரி நான் கேக்குறேன், கடன் வாங்கினேன் தானே, எப்படி வாங்கினேன்?
ஆமா கையில.
போடாடு.
சார் மாமா வா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
ஏய் என்னடா கையில என்னடா தடவி என்ன வேணாம்.
அம்மா சாட்சி கச்சா தட வேண்டியது.
ஆமா என்ன சனின ரோதனை.
வடை சாப்பிட்டு பாயிட்டு.
அவ பரோட்டா சாப்பிட்டாடா, அதை வாயில வாங்கி வந்தியா?
ஆமா, நான் பரோட்டா சாப்பிட்டு வந்தேன்.
தொங்குது
அது வாட்டேன் பாக்கெட்டு
எடுக்கிறீங்க பாத்தீங்களா? சீ
கவர்ல இவ்வளோ துட்டு உள்ள.
கொடுமையே.
நீ கூட அது சொன்ன.
நானா அது எந்த இடத்துல இருக்குதுன்னு கூட தெரியாது எனக்குலாம்.
நீ கை விட்டு பின்னாடி தான் உள்ள பின்னாடி.
நல்லா தானே பிரியாணி நல்லா வாரி கொட்டிக்கினீங்க.
லெக் பீஸ் 3 இன்ச்சு. ஒரு காய் கால் இல்லை போல.
மனசார ஒருவர் இருக்கிறார். இந்நாட்டு தளபதியார் ஆள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம். ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுமா.
ஆண்டவா என்ன எதுக்குடா பச்சிட பையா? உனக்கு வேற வேலை விட என்ன என்ன பட்ட பக்கால போய் உன்னை நான் கேட்டேனா படுன்னு சொல்லு. அவன் வந்து அடிக்கிறானா? அடிக்கிறான். கருமுத்த கம்யூனிட்டி வந்து அடிக்கிறான். அவனுக்கு எவ்வளவு கோய்ப்பு இருக்கு அவனுக்கு. லாடு லபு தாத்தாவா அடிக்கிறான்.
நான் நல்லா வருவேன். நின்னுட்டு அப்படியே கழுவாத கூட வருது.
போ, நான் கைவாத வர கைவிட்டு வர அதை விடுமா? அடிக்கிறாமா உள்ள வந்து அடிக்கிறாமா உன் காலை போய் எவ்வளவு கோயில் கடன் கொடுத்த கம்மியாச்சு அவனுக்கு அவனுக்கு கோயில் கொடுத்தால கடன் வாங்கி எவ்வளவு கோயில் கொடுக்க உக்கால் வாடா வாடா எந்த இருக்கா நீ வாடா உன்ன அடிக்கிறேன் நான்.
யார் அவன்?
உக்கால் போய் கடன் கொடுத்தான்னு கேட்கறான். ஏனமான இல்லை அவனுக்கு சூடு சொன்னல என்னடா குத்துட்டு கேட்கறானே அசிங்கமால உனக்கு தூமாரி சாவாண்டா. கடன் கொடுத்து கேட்கறான். எவன்டா சட்டை எழுதுறான்? கடன் கொடுத்து திருப்பி கேட்க சொல்லு. எவன்டா எழுதிக்கிறான்? இதுக்கு எவனை உள்ள ஒருத்தன் இருந்துக்கிறானா? கடன் கொடுத்து கேட்கறான்.
என்னடா அவன் பாக்குற கத்திட்டு இருக்கான்.
யாரு அவன் காத்துறான்?
அவன் தான்
அவன் கால் அவன் கத்தனா கத்தி போட்டான். நமக்கு என்ன வச்சு
ஒரு கடனை வாங்கிட்டோமா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்தணும்.
ஓ கூட்டுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல இல்லைன்னு சொல்லித்தான் வாங்கினேன்.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
எந்த நான் வாங்க போறேன்? நான் லூசா மென்டலா எல்லாமே இல்லைன்னு சொல்லித்தான் வாங்குறான். ஆனா ஒண்ணு, என் வீட்டை நான் அன்னாடி 100 பேர் வரான்.
100 பேரா?
ஆமா, எல்லாம் கடன் கொடுத்துவான்.
யாரு?
எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோ அள்ளிட்டுமா ஊசி போட்டுட்டு வரான். ஒருத்தன் ஆப்பிள் வாங்கி வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கி வரான். எனக்கு ஒரே மக்களமாக்குது.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறான்னு. ஆனா அவனுக்கு இன்னொன்னு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
நான் வேற லெவல்ரா டே.
நான் என்னன்றேன், ஒரு கடனை வாங்கிட்டோம், உன்னால கட்ட முடியல, பணம் இல்லைன்னு சொல்ற, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
ஆமா, எஸ் எஸ். போமா பாலா போமா. இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெத்து வச்சுக்கிறாங்க. அத்து வீட்டை கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போவேன். என்ன அவன் வீட்டை கடை வாங்கிட்டு நான் வேலைக்கு போகணும். பாய்ங்கள அவன்டா இது பண்ற வேலை. ஆனா ஒண்ணுமா, அவனுக்கு இன்னொன்னு தெரியாது.
என்ன என்ன?
நானா துட்டுன்னு சொல்லிட்டு வாங்குறேன், மறுபடியும் எப்படி திருப்பி கட்டுவான்? வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவான் தெரியாது அவனுக்கு. பாண்டி எடுத்து குத்தா பாட்டு குத்துருமாடா. டேய் கையெழுத்து வாங்குறான். நம்ம அம்மா என்ன பீரோ கட்டி வச்சுக்கிறான்னு.
ஏ அதெல்லாம் பயப்படலாம் கூட, அவன் இந்த அளவுக்கு பேசுறான் இல்ல, அவனுக்கு கூட பயப்பட தேவையில்லை.
ஆ ஆமா சரி, ஆமா.
கடவுள்னு ஒருவர் இருக்கிறார், அந்த கடவுளுக்காச்சும் பயப்படு.
உனக்கு இன்னும் தெரியுமா, இந்த கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
என்ன விஷயம்?
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்?
இல்ல சாமி திருவா பண்ணாங்க, அந்த சாமி வந்து 2 லட்சம் ரூபாய் திருவா பண்ணு சொல்லிச்சா, இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவா பண்றாங்க.
இல்ல,
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
அது வேற இது வேற.
ரெண்டும் ஒண்ணுதான்.
அது எப்படிப்பா?
அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள்.
ஏய் நான் என்னன்றேன், கடவுள் இருக்கிறாருன்னா கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு திருவிழா பண்ணு திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்ல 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 இல்ல.
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கோ.
ஓகே ஓகே,
நீ பேசும்போது எவ்வளவு கேப் விடுற.
அதே கேப்பில் தான் நான் நின்று ஒரு அடி இன்னும் நவுரு இப்படி அப்படின்னு நவுருவேன் நான். சில பேர்லாம் நவுருவான், நான் நவுருவேன். அங்கே
வேணாண்டா, உம்மால வச்சு செய்வேன்.
என்ன நான் வைக்காதே செய்வேன். வேற லெவல் நாங்களாம்.
இப்ப கடவுளை நீயே ஒப்பிட்டு பேசுற.
எஸ் சொல்லுங்க.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்ப கடவுள் இருக்கிறாரு, கடவுள் வந்து பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்ல இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கும்.
எஸ் எஸ், of course of course.
என்ன குறுக்க?
குறுக்கலமா சைடுல நின்னு நான் எங்க குறுக்கு வந்தேன்? நீ அந்த கடங்காரன் பேசுற மாதிரியே பேச பாத்தியா?
வேணாண்டா, நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை, உம்மால பச்சை பொறுக்கி.
ஆ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? என்ன ஏப்ப பொறி பொறி உனக்கு பாய்க்கு மாறி போச்சு. அதே ஞாபகத்தில் இருக்கிற நீ.
நான் என்னன்றேன், ஆண்களும் பெண்களும் ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க.
கரெக்டு.
நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு கடவுள். ஏய் என்ன
நீ தானே எத்துக்கா சொன்ன. ஓ ஓ ஓ நீ சொன்னமா. ஓ ப்ளீஸ் ஓ வேணா வேணா ப்ளீஸ் வேணா அம்மா அடியார எப்பா வேணா வேணா
அதனால எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம் தெரியல கேட்க.
சாரிம்மா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுமா. சாரி, லேட் ஆகும்னு விட்டேன்.
அதனால ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்கேன், என்
ஓ my God, வச்சுக்க சொன்னியாம்மா?
வச்சுக்கன்னா என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன்ற.
உதாரணமா
ஏ ரொம்ப போயிட்டு இருக்காங்க உம்மா தாலி அறப்பேன்.
அத்துரு சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல வந்து அத்துரு. நான் வேணான்னு சொல்ல.
நான் அதை சொல்லல. இப்போ எடுத்துக்காட்டுன்னா ஒரு எக்ஸாம்பிள். இப்போ நான் இருக்கிறேன்னா என்னை வச்சு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் இருக்கிறேன், காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆமா ஆமா.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கணும்னு கடன்.
ஆ வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கா. எந்த கடவுளும் வேண்டாத பேசாத. அந்த கடவுள் தரல, இந்த கடவுள் பேசாத, வேண்டிக்கோ. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். நான் உடனே கடவுள்.
சரி நான் கேக்குறேன், கடன் வாங்கினேன் தானே, எப்படி வாங்கினேன்?
ஆமா கையில.
போட
ப்ளீஸ்.
என்னடா தரடி என்ன வேணாம்.
அம்மா சாட்சி கச்சா தட வேண்டிய
ஆமா என்ன பண்ற சனின ரோதனை.
வடை சாப்பிட்டு குவாயிட்டேன்.
அவ பரோட்டா சாப்பிட்டாள், அதை வாயில வாங்கி வந்தியா?
ஆமா, நான் பரோட்டா சாப்பிட்டு வந்தேன்.
தொங்குது
அது வாட்டேன் குவாய்க்கிட்டேன்.
எடுக்கிறீங்க பாருங்களா. சீ
கவர்ல இவ்வளோ துட்டு உள்ள
கொடுமையே.
நீ கூட அது சொன்ன.
நானா அது எந்த இடத்துல இருக்குதுன்னு கூட தெரியாது எனக்குலாம்.
நீ கை விட்டல தண்ணியில பின்னாடி தான் உள்ள பின்னாடி.
நல்லா தானே பிரியாணி நல்லா வாரி கொட்டிக்கினீங்க.
லெக் பீஸ் 3 இன்ச்சு. ஒரு காய் கால் இல்லை போல.
ஏ பொறம்போக்கு, அவங்ககிட்ட பணம் வாங்கினேன்னு சொல்ற இல்ல, பணமா வாங்கினேன் நகையா
ஆமா சத்தியமா சொல்றேன், உண்மையிலே அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்கல.
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணமா, என் பெரிய என்ன மோட்டர் வாங்கி தரேன் 1 லட்சம் ரூபாய் எவன்கிட்ட இருக்குது? ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நாட்டை கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வட்டி எடுத்து கொடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா.
என்னவா?
நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமைச்சிட்டு அதுவும் போய் முழுவா ஆகி போச்சு, அதுவும் குழந்தை போச்சு. இது வரையும் 12 மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான கட்ட சொன்ன இல்ல?
அவன் நோவாத கட்ட சொன்னான், மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி மாசமாகல, நான் எப்படி கட்டுவான்? அதுக்கு நான் பக்கத்து பொண்டாட்டி மாசமாயிட்டேன் நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமாயிட்ட நான் கட்ட முடியுமா?
ஏய் மாசமான மாசமா வருது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஆ வேற என்ன? 1ஆம் தேதி அட மந்திர 1ஆம் தேதி கட்டணும், கட்டிருப்பேன்.
ஆமா.
மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போறாங்க, ஒத்தால போய் போயா அனுப்புறான், மாசமாயிட்டு.
ஐயோ ஆயாவியா 12 மாசம்.
ஆமா, ஒரு வருஷம் 8 மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால் விட்டு போக மாட்டான்.
ஏன் நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நான் ஒரு 2 சாலம் ஓட்டுவான். ஓ கலகாங்கோலி பண்ணா, ஓ கலகாங்கோலி பண்ணா, ஓ ஓ
நான் பார் ஒரு அளவுக்கு தான் அமைதியா இருப்பேன், நீ ரொம்ப ஓவரா போற.
நைட்டு கூட சாப்பிடுமா, எப்படிமா ஓவரா போக முடியும்? அப்ப போலீஸ்கார் ஓவர்ன்றா அதுவா?
ஓவர் இல்ல,
இல்ல கிரிக்கெட் ஓவர்ன்றா அதுவா?
ஆமா மிஞ்சி பேசுற.
நான் மிஞ்சி பேச நான் ஒண்ணு சொல்ல வந்தேன், இது ஒண்ணு வந்து மாட்டினா கடங்கார கம்மியாட்டியால. ஓ உங்க வாமா, முக்கியமான விஷயம். ஐயோ வாய்களே அப்படியே சைட்ல பார்க்கல பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறமா.
ஏய் மரியாதை கெடுத்துக்குவ.
சத்தியமா நீ இது போல பேசல என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற. சொன்னா அடிக்கிறமா? ஓ ஆனா அப்படி துணி சொல்லி என் மாமியார் மாதிரியே.
மாமியா
நீ அடிக்க சொல்லி என் பக்கத்து பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
கொண்டாடி நம்ம உதவாங்க கிடக்குறேன்.
பாதி நின்று பால் போறதெல்லாம்
ஏய் என்னதான் மறைக்கிறது? ஏன்டா டேட்டா அபரு
ஒன்று ஒன்று கேர தப்பா நினைக்க மாட்டேன், தப்பா நினைக்க மாட்டேன். அது இருக்கட்டும், தப்பா நினைக்க மாட்டேன்.
கேக்குறேன்.
இல்லை உன் உடம்பு சீதல் உடம்பா, அங்கங்க ஈர ஈரமாக்குது.
ஏன் திடீர்னு எல்லாம் எப்படி பூடுவியோ?
அந்த வழியே தான் போவேன்.
சொல்ற நல்லாவே இருக்க மாட்டேன்.
போ பாரு, நாத்தமே வராது.
ஏ நான் இருக்கிறத சொல்லடா. அதான். ஏய் டாபர்,
ஏ தேடியா
நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற?
டாபர் சொன்னா
டாபர் தான் உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
கிடையாது. டாபர் நான் என்ன மீனிங்கு?
டாபர் மீனிங் கூட்டி கொடுக்குறவங்க.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட், அது பேராஷூட்.
மேல பறக்குறாங்களே அவங்களா? அப்ப இதே
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவடியானா நான் டாபர் விடு, கணக்கு அதான் சரியா போயிடும். நீ ஒண்ணு போட்டியா நான் ஒண்ணு போட்டு சரியா போயிடும். நீ தானே பார்க்க கூடாது அதை பத்தி.
என்னடா
எதுவும் வரல, அதனால சொல்லிட்டா.
இது என்ன விஷயமா வந்திருக்கிற?
உங்க ஆள் வராரு தளபதியார் லவ்வர் தாலி ஆத்தியா நான் மன்னார் பார்க்கலையா? யார் போட்டது?
இல்லடா, 1 வீக் முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ஒன் வீக்னா சொல்ல தமிழ்ல சொல்லுமா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும்னு எனக்கு தெரியும். அது கேட்டு வராரு.
ஐயோ,
யார் பாட்டு
நேத்து நகை எடுக்க போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
சேட்டு கடைக்காரன் போட்டானா? ஆனா உன்னை பாக்குறவங்களாம் போடுறான். என்ன பண்றது, நிலைமை அது போல. சரி விடு மூடு.
ஏய், நீ போட்டுக்கண.
அட சும்மா தாங்க, யார் போட்டான்னு அது.
உன்னை கையெடுத்து கூட கும்பிடுறேன், அந்த ஆளுகிட்ட சொல்லி போற.
ஓ நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா,
வர வர. இல்ல அவன் ஒண்டி தான் தூக்குறான்னு அவன் நினைச்சுங்கிறான். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான்.
ஏய் படுவாய் பயலே, என்ன புலம்பி புலம்பி பேசிக் கொண்டிருக்கிறாய்?
அது நானே பேசுங்கிறேன், ஒண்ணும் இல்ல.
ஏய் ஏய்,
ஐயோ தாலிய மொண்டாட்டி தாலிங்க. சேட்டுக்கால சேட்டுக்கால வச்சுட்டு வா செலவுக்குதுன்னு சொன்னான்.
அதை ஏன் உன் வயித்துல மாட்டேங்கிற? சரி,
எனக்கு சேட்டுக்கடை தெரியாது. அம்மாவுக்கு நான் நல்லா சேட்டுக்கடை தெரியும்.
காதலிக்கு
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்கடை தங்கிட்டு வந்தாங்க.
உண்மைதான், நான் தான் அனுப்பி வைத்தேன்.
என்னத்துக்கு
ஏன் எதற்கு தெரியுமா? ஒட்டியானம் செய்வதற்காக அடையாளம் கொடுக்க.
செஞ்சானே செஞ்சானே ராவி ராவி செஞ்சான்.
அற்புதம், அதற்குத்தானே அங்காண்டி
ஆமா இது போல ஆளு தான் போதும். தேவையாது.
டேய்
இதை பாருங்க. போடா.
ஏய் ஏய்
என்னடா பாத்து கிடக்குற?
இல்ல ஒன்னும் பார்த்தேன்.
டேய் டேய் போடா.
இல்ல போத்துக்க மனுஷன் இல்லக்கா.
ஏ
திருப்பி சொல்லுங்க.
என்ன என்ன என்ன? டேய் டேய், என்னடா போய் சேர்த்து போடுறா பாவி.
என்ன பல சுத்தி போனோம்.
ஏ
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை.
சரி சரி, ஏ
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் தலை சுத்தும்.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்தேன்.
மானத்தாய்
இதெல்லாம் எந்த கல்ல விற்குது?
இவ்வளவு சிங்கமாக கண்டையில வருகிறான்.
ஏய் போங்க சொல்லுங்க.
போடா
ஓ போயிட்டுமா இதாட உங்களுது.
போடா, நீ இருந்தா எங்களுக்கு வராது.
ஏன் அப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே.
நீயும்
சொல்லு, நீ சொல்லியா?
அவர் அமுக்குவாரு, மெரிப்பாரு.
ஏய், அவர் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைடா இங்க.
எவ்வளவு வேலை. இந்த சைட்ல அடிக்கிறாரு, அந்த சைட்ல அடிக்கிறாரு, மேல அடிக்கிறாரு, மாத்தி மாத்தி அடிக்கிறாரு.
ஏய்,
அவர் மெரிக்கிறாரு, அழுகிறாரு, பாடுறாரு.
அப்பா மெருகிட்டு
எவ்வளவு வேலை.
போடா. அருவாய்.
எப்படியா என்னமோ சொன்னாங்க ரெண்டாவது அடி.
நண்பா.
யாரு அடகு வைக்க சொன்னது?
தாலி அடகு வைக்க சொன்னீங்களா? ஐயோ, வச்சிடுறான்னு சொன்னா அப்புறம் அடுக்காட்டுன்னு எனக்கு புரியல.